Hi dears, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்குறோன்னா ஃபிஷ் கறி தாங்க. மசாலா ஃபிஷ் கறி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து தவா வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துருக்கிறேன். சின்னதாக கட் பண்ண வெங்காயம் இதில் போட்டுட்டேன். பூண்டு போட்டுட்டேன். பச்சை மிளகா 2. இதில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம் எல்லாமே. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிட்டேன். தனியா அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். பெப்பர் மிளகு ஆட் பண்ணிட்டேன் அரை டேபிள் ஸ்பூன். வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஒன்று. இப்போது அரைச்ச தேங்காய் துருவல் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டேன். ஒரு பிடி தேங்காய் துருவல், அதிகமாக வேணால் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆனால் போதும், ரொம்பலாம் ஃப்ரை ஆக வேணாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆற விட்டுட்டு இது ஃபுல்லாக மிக்சியில் அடிச்சிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போது இது மொத்தம் மிக்சியில் அரைச்சிக்கலாம் பேஸ்ட் ஆகிட்டு. அடுத்ததான் தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஆயில் எடுத்துருக்கிறேன். சட்டியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது ஆயில். ஆயில் சூடான உடனே இதில் வந்து இப்போது பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். பச்சை மிளகா 2, வெங்காயம் கொஞ்சம், ஒரு சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் எல்லா மசாலா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதில் கிரேவி வேணும்னா கொஞ்சம் 2-3 வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் வறுத்துக்கணும்ல, அந்த பேஸ்ட் தான் இது. ஆயிலில் நல்லா குக் ஆகணும் இது. நல்லா ஆயிலில் குக் ஆகிருக்கு.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டேன். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நான் ஆட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு ஸ்பைசினஸ் வேணும் அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கினா போதும். எல்லாமே நல்லா ஆயிலில் கொஞ்சம் குக் ஆகணும். இப்போ இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா ஆயிலில் குக் ஆகிருக்கு. பார்த்திங்களா, நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கினா போதும். நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் புளி ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்த புளி தான் இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆச்சு, திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கொதிக்குது குழம்பு. இப்போ கழுவி வச்சுருந்த மீன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம் கொஞ்ச நேரம். பார்த்திங்களா, நல்லா ஆயில் கூட மேலே வந்திருக்கு. கொஞ்சம் குக் ஆகிருக்கு நல்லாவே. கிரேவி கொஞ்சம் திக்காக போகுது. எல்லா மீனுமே இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா மசாலா கிரேவி மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கலாம். நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் தேங்காய் ஆட் பண்ணுறதுனால. இப்போ சால்ட் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம், உடையாமல் மூடி வச்சுக்கலாம். இப்போது ஒரு 2 மினிட்ஸ் திறந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் கறி ரெடி ஆச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, கொஞ்சம் ஆறின சேஷம் ஃபிஷ் கறி நல்லா எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரைஸ்க்கும் இட்லிக்கும் நல்லா இருக்கும் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.